அப்போஸ்தலனுடைய பவுலுடைய வார்த்தையை தீமோத்தேயு ஏற்றுக்கொள்ளுகிறார். இன்னைக்கு நீங்கள் பட்ட அவமானத்தை, நீங்கள் பட்ட நிந்தனையை சில மக்களிடத்துல சாட்சியா சொல்லும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்களா? இல்ல. உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆவிக்குரிய ஒரு தீமோத்தேயு கண்டிப்பா தேவை. உங்கள் குடும்பத்திற்கு தேவை, உங்க தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கைக்கு தேவை. ஏனென்றால் ஆண்டவர் நம்மளை உயர்த்த ஆரம்பிக்கும் பொழுது சில காரியங்களை சகிக்கிற சூழ்நிலைகள் வரும். சில காரியங்கள் நம்முடைய பாரமாய் அழுத்துற சூழ்நிலைகள் வரும். இங்க பவுல் என்ன அழகா சொல்றாரு பாருங்க. இன்னும் ஒரு முறை படிக்கலாம் அந்த வசனத்தை சிஸ்டர். ஆ, அந்தியோகியா, ம், ஆ, ம்,
அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும்
எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நீங்க நல்லா பாருங்க.
பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய்.
நீங்க வேலை செய்யற இடம், நீங்க ஊழியம் செய்யற இடம், நீங்க வாழ்க்கை வாழ்ற உங்க வீடு இருக்கிற இடம், கண்டிப்பா சில அவமானங்கள் நம்ம சகிச்சிருக்கலாம். கண்டிப்பா சில போராட்டங்கள் நம்ம சகிச்சிருக்கலாம். இந்த உலக மனுஷனுக்காக நீங்க பயப்படாதீங்க. இங்க பவுல் என்ன சொல்றாரு? நன்றாய் அறிந்திருக்கிறாய். படிங்க மேல.
எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன்.
எவ்வளவோ, இந்த வார்த்தையை மாத்திரம் கோடு போட்டுக் கொள்றீங்களா? எவ்வளவாய் துன்பங்களை சகித்தேன்.
இவை எல்லாவற்றினின்றும்
நல்லா பார்க்கணும். இவை எல்லாவற்றையும் நின்றும்
கர்த்தர் என்னை நீங்கலாக்கி விட்டார்.
கையை தட்டுங்க அண்ணே, கையை தட்டி நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். இவை எல்லாவற்றிலும் இருந்தும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார். இதுதான் கர்த்தர் ராஜாக்கள் மத்தியில் உயர்த்துகிற ஒரு உயர்வு. சில தீமைகள் வரும் பொழுது, சில நஷ்டங்கள் வரும்போது நம்ம மடிஞ்சு போயிடுவோம். சில குறைகள் வரும்பொழுது நம்ம இந்த இடத்த விட்டு வீட்டை வீட்டை காலி பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போயிடுவோம். சில உறவுகள், சில மனிதர்கள் நம்மளை அப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய வசனத்துல பவுல் சொல்றாரு, அந்த, அந்த தீமையிலிருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றினார். அந்த தீமையிலிருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றினார். ஒரு ஆமென் சொல்றீங்களா? உங்களுக்கு நேரே கர்த்தர் உங்களை உயர்த்த சித்தம் வைத்துட்டாருன்னா, ஊழியத்துக்கு நேராய் குத்தப்படுகிற முள்ளாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு நேராக வருகிற கடன் நெருக்கடியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில வருகிற சில ஏமாற்றங்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் எல்லாவற்றிலிருந்தும் நம்மளை விடுதலை பண்ண வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் என்ன சாதாரண மனுஷனோட அல்ல, ராஜாக்கள் போகிற வழியில, ராஜாக்கள் அமருகிற, ராஜாக்கள் உடுத்துகிற அந்த உடுப்பையும் அந்த அதிகாரத்தையும் ஆண்டவர் சாதாரணமா இருக்கிற என்ன அவர் மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது, அவர் சமூகத்தை தேடும் பொழுது என்னையும் கர்த்தர் ராஜாக்கள் மத்தியில, ஓ கையை தட்டி அவர் ராஜாக்கள் மத்தியில உயர்த்துகிறார், உயர்த்துகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை தேவன் உயர்த்த தேவன் சித்தம் வைத்திருக்கிறார்.
நீங்க இதெல்லாம் மறந்து போயிடக்கூடாது. நீங்க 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 தனியாகவே வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க தனியாகவே உண்மையாகவே உங்களுக்கு கடினமான காரியங்களை அப்படியே ஒரு மாதிரி கட்டி போட்ட சூழ்நிலையில நீங்கள் அப்படியே சகித்து கொண்டிருக்கலாம். நீங்க தனியாகவே யாருமே இல்லை, என்னை இவங்க சரியா புரிஞ்சிக்கல, இவங்க எனக்கு சரியா கொடுக்கல, அந்த ஒரு மாதிரி தனிமையின் மத்தியில வேதனையோடு நீங்கள் அப்படியே ஒரு ஒரு அப்படியே முறுக்கி போடப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மளை எல்லாவற்றையும் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை எல்லாவற்றிலும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் நம்மளை உயர்த்துகிற உயர்வு எல்லாமே வித்தியாசமா இருக்குங்க. தேவன் நம்மளை உயர்த்துகிற உயர்வு எல்லாமே வித்தியாசமா இருக்கும். ஆமென் சொல்றீங்களா? இங்க பவுலையும் தீமோத்தேயும் கர்த்தர் உயர்த்த ஆரம்பிக்கிறார். வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, தேவன் நமக்கென்று காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிற தேவன், நமக்கென்று தேவன் நல்ல நன்மைகளை உண்டு பண்ணுகிற தேவன், நமக்கென்று தேவன் நல்ல சமாதானத்தை வைக்கிற தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய வசனம் இன்னும் அழகாய் சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்னாவது வேத வசனத்துல யோசேப்பை குறித்தும் அவனுடைய குடும்பத்தை குறித்தும் ஆண்டவர் உயர்த்துகிற, உயர்த்தப்பட்ட, உயர்த்த போகிற ஒரு அதிசயத்தை குறித்து பேசுகிறது. படிக்க கேட்கலாமா? ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்றை நான் படிக்க சொல்லி கேட்கலாம்.
இஸ்ரவேலின் குமாரர் அப்படியே செய்தார்கள்.
ஆ ம் ம்
யோசேப்பு பார்வோனுடைய கட்டளையின்படியே அவர்களுக்கு வண்டிகளை கொடுத்ததுமன்றி வழிகள் வழிக்கு ஆகாரத்தையும் அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான்.
ம் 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 போதுங்க சிஸ்டர், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க இங்க நடக்கிற ஒரு பெரிய சம்பவமே, யோசேப்பு வேணாம் தூக்கி போடப்பட்ட ஒரு சூழ்நிலை, சில கூட்டங்கள். ஆனா தூக்கி போடப்பட்ட அந்த கூட்டங்களுக்கே கர்த்தர் யோசேப்பை தலைவனா வைத்திருக்கிற ஒரு சூழ்நிலை. யாரை சாகடிக்க நினைச்சாங்களோ அவனே கடைசியில சாகடிக்க நினைச்ச கூட்டங்களை காப்பாற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க.